கோவை கேலக்ஸி மீடியா அமைப்பு சார்பில் நடைபெற்ற 1008 திருவிளக்கு வழிபாடு மற்றும் சிறந்த சேவை புரிந்த 51 பெண்களுக்கான மகாசக்தி விருது வழங்கும் விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். கோவை கேலக்ஸி மீடியா என்ற அமைப்பு சார்பில் 1008 திருவிளக்கு வழிபாடு மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த 51 பெண்களுக்கு மகாசக்தி என்னும் விருது வழங்கும் விழா கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவை பேரூர் ஆதீனம் தலைமையில் 5 ஆதீனங்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற நிலையில் 1008 பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு வழிபாட்டில் ஈடுபட்டனர். முன்னதாக கணபதி ஹோமத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் கோபூஜை நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பான வழிபாடு நடத்தப்பட்டது. அதில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் வெள்ளி நாணயத்துடன் 16 வகையான தாம்பூல பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்த சாதனையாளர்களாக விளங்கிய 51 பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மகாசக்தி என்னும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விழாவில் 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
என் பேர் அபூர்வா, நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். கொடிசியா ஹால்ல 1000க்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாரும் சேர்ந்து திருவிளக்கு பூஜை பண்ணோம். மகாசக்தி விருதுகள் ப்ரோக்ராமோட சேர்த்துன திருவிளக்கு பூஜை. கோயம்புத்தூர்ல இருக்கிற 5 ஆதீனத்திலிருந்து குருக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் சேர்ந்து செஞ்சது வந்து உலக நலத்துக்காகன்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி பூஜை எப்படி பண்றது, பூஜை முடிச்சு வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டு அதுல பார்ட்டிசிபேட் பண்ணது. 1008 பெண்கள் சேர்ந்து உலக நலத்துக்காகவும் குழந்தைகள் நலத்திற்காகவும் ஐஸ்வர்யத்துக்காகவும் இந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க. இதுல கலந்துக்கிட்டதுக்காக ரொம்ப பிளெஸிங்ஸா இருக்கு. அதே மாதிரி எல்லா குருக்களும் எப்படி பூஜை பண்ணணும், இனிமேல் வீட்டுல போய் எப்படி பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும், எல்லாமே அந்த 5 ஆதீனத்துல இருந்து வந்த பெரிய பெரிய குருக்கள் எல்லாமே சொல்லி எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினாங்க. ரொம்ப பிளெஸிங்ஸா இருக்கு. ரொம்ப ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப கரெக்டா இப்படி இப்படி பண்ணுங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாம ஆன் டைம் எல்லாமே ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பெருசா எந்த இடர்பாடும் இல்லை. பெரியவங்களுக்கு முடியாதவங்களுக்கு சேர் போடுறது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் ப்ராப்பரா இருந்துச்சு. கன்ஃபியூஷன் எதுவுமே கிடையாது. ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப பக்காவா இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இவ்வளோ பேரை சேர்த்து இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணது பெரிய விஷயம் தான். பட் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
வணக்கம், என்னோட பேரு ஸ்ரீமதி விஷாலினி அஜித். நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேங்க கோயம்புத்தூருக்கு இந்த மகாசக்தி வேள்விக்காக. இங்க வந்து 1008 மகளிர் சேர்ந்து ஒரு திருவிளக்கு பூஜை நடத்திருக்கோம். அதுல வந்து குருமகா சன்னிதானங்கள்லாம் வந்திருந்தாங்க. பெரிய குருமார்கள்லாம் வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி ரொம்ப விளக்கமா வந்து எங்களுக்கு உரைகள் கொடுத்தாங்க. அது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. இப்ப திருவிளக்கு பூஜை வந்து குழந்தைகள் நலனுக்காகவும் மகளிர் மேம்பாட்டிற்காகவும் உலக நலனுக்காகவும் இந்த திருவிளக்கு பூஜை 1008 மகளிர் சேர்ந்து நடத்திருக்கோங்க. ரொம்ப சந்தோஷங்க. நன்றி.
1008 பேர் கலந்துருக்காங்க மேம்.
இப்பொழுது விருதுகள் வழங்கும் விழா,
ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
மகாசக்தி விருதுகள் வழங்கும் விழா.
இப்ப 1008 பேருக்கான அந்த திருவிளக்கு பூஜைக்கான எல்லா பொருட்களுமே வந்து ஈவென்ட் டீம் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
51 மகாசக்தி பீடங்கள் பாரத தேசத்திலே இருக்கின்றது.
எல்லாமே ரொம்ப நீட்டா நாங்க வந்து இங்க அரேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே இங்க வந்து பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க.
அதை கருத்தில் கொண்டு 1008 திருவிளக்கு பூஜை, 51 மகாசக்திகள் விருது, 48 மண்டலங்களாக மையங்கள்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப மன நிறைவா இருக்குங்க இந்த திருவிளக்கு பூஜையில பார்ட்டிசிபேட் பண்ணது.